சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட புராணத்தை பற்றி. தொடர்ந்து கருட புராணத்தை பற்றி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல கருட புராணம்ன்ற தலைப்புல பின் பண்ணியிருக்கேன். நேரம் இருந்து அதையும் பாருங்க. போன பதிவுல கருட புராணத்துல பசுதானம் செய்யறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம். அதோட தொடர்ச்சியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ அவன் அருகே இருக்கிற தூதர்கள் அவனை பார்த்து, முழு மூடனே, பூமியில மனுஷனா பிறக்கிற வாய்ப்பை பெற்று மானிட ஜென்மம் கிடைக்கிறது அப்படின்றதே அரிது. அவன் இன்மைக்கும் மறுமைக்கும் தர்மங்களையும் ஏராளமாகத்தான் வாழ்கிற காலமெல்லாம் செஞ்சு புண்ணியங்களை சேர்த்திருக்கலாமே. அதை விட்டுட்டு மறுமைக்கு பயன் தராத பொருட்களை சேர்க்கிறதுலேயே காலம் கழித்த மானிடனை என்னன்னு சொல்றது? பூமியில வாழ்ற காலத்திலேயே சேர்க்கின்ற நல்வினை தீவினை பயன்களை அடையாமல் உடலை இழந்து ஆவியானதுக்கு அப்புறமா எதையுமே செய்ய முடியாது. மண்ணுலகத்திலேயே ஆடம்பரமா அகம்பாவமா ஆனந்தமா பெரியோரை மதிக்காம செல்றதும் உழைப்பாளியை உதைக்க செய்யறதும் மனிதர்கள் செய்யற புண்ணிய பாவங்களோட பயனைதான்றத அறிஞ்சுக்கோ. இறந்ததுக்கு அப்புறமா நினைச்சு என்ன பயன்? கருடனே, உதக கும்பதானம் என்ற ஒரு வகை தானமாக செய்யப்பட்டதாயின் ஜீவன் அந்த உதக கும்பத்தில் உள்ள நீரை பருகியாவது சிறிதளவாவது தாகமே இல்லாம தீர்ந்து ஏழாம் மாதத்தில் அந்த இடத்தை விட்டு மீண்டும் நடந்து செல்வான். இதுவரை பாதி தொலைவை கடந்தவனாய் அந்த மாதத்தில் அவனுக்குரியவர் பூ உலகில் அன்னதானம் செய்ய வேண்டும். பிறகு அந்த ஜீவன் பக்குவ பதம் என்ற பட்டினத்தை சார்ந்து எட்டாவது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து நடந்து துக்கதம் ஊரை அடைந்து உண்பான். விருஷோர்ச்சனம் செய்யாமையால் அநேகம் ஜீவர்கள் பிரேத ஜென்மத்தோடு அப்பட்டணத்தில் கூட்டம் கூட்டமாக கூடி ஓவென்று ஓயாமல் ஓலமிட்டு கதறிக்கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு கதறும் அச்சீவர்களை பாதுகாக்க அங்க வந்த ஜீவனும் கதறி கதறி அழுதுவிட்டு அப்பால் நடந்து அதத்தம்ன்ற ஊரையடைந்து பதினொன்றாம் மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து சீதாபுரம்ன்ற நரகத்தை அடைந்து அங்கு சீதத்தால் வருந்தி பன்னிரண்டாவது மாதத்து வருஷாப்திய பிண்டத்தையும் உண்டு அங்கிருந்து புறப்பட்டு நான்கு திசைகளையும் பார்த்து ஈன குரலில், யம கிங்கர்களே, என் உற்றார் உறவினர்களை காணோமே, ஏழையேன் என் செய்வேன் என்று அழுவான். அப்போது யமதூதர்கள் அந்த ஜீவனை நோக்கி, முழு மூடனே, உன் மனைவி மக்கள் இன்னுமாய் இருப்பார்கள். அவர்கள் மேல் உனக்குள்ள ஆசைகள் இன்னும் நீங்கவில்லையா? நீ செய்த புண்ணிய பாவங்களின் பயன்களைத்தான் இங்கு நீ காண முடியும் என்று அறைவார்கள். ஐயோ, முன்னமே நீங்கள் சொன்னது மறந்து ஏதேதோ பிதற்றுகிறேன் என்று தனக்குள் தானே மனம் புழுங்கி நடந்து வைவஸ்த பட்டணம் என்ற நகரத்தை சேர்வதற்கு முன்னாடியே ஊனர்பதிக பிண்டத்தை அருந்தி யமபுரி பட்டினமாகிய வைவஸ்த பட்டினத்தையும் அடைவான். யமபுரி நூற்றி நாற்பத்தி நான்கு காதவழி அகலம் உள்ளதால் காந்தர்வ அப்ரசுகளோடு கூடியதாய் எண்பது நான்காயிரம் பிராணிகள் வாழும் இடமாகத்தான் இருக்கும். ஜீவன்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து யமதர்மனுக்கு தெரிவிக்கும் பன்னிரண்டு சிரவணர்கள் என்பவர்கள் அந்த நகரில் இருப்பார்கள். ஜீவர்கள் அனைவரும் அந்த பன்னிரு சிரவணர்களையும் ஆராதனை செய்து ஆராதித்தால் ஜீவன் செய்த பாவங்களை எல்லாம் மறைத்து புண்ணியங்களை மட்டும் சிரவணர்கள் யமதர்மராஜனுக்கு எடுத்துரைப்பார்கள் என்று திருமால் கூறியருளினார்.
இறந்த நம்மளோட முன்னோர்களுக்கு சிரத்தையோட நாம செய்யற காரியம் தான் சிரார்த்தம். சாதத்தை பிடிச்சு ஆறு பிண்டங்கள் வச்சு எள், ஜலம், தர்ப்பையை கொண்டு அவங்கள ஆராதிக்கணும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளு பாட்டி ஆகிய கோத்திர தயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ரொம்ப பெரிய முக்கிய கடமை தான் இது. இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றா இணைச்சு காகத்துக்கு வைக்கிறப்போ அது உண்றது மூலமா நம்மளோட முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்றதா ஐதீகம். சிரார்த்தம் தர்ப்பணம் செய்யற நாட்கள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது, பூஜை அறையில தீபம் ஏற்றக்கூடாது. இறைவனை வழிபட நாம செய்யற காரியங்கள் பித்ருக்கள் வரக்கூடிய நேரத்துல இறை தொடர்புடைய இந்த காரியத்தை செய்யறதை தவிர்க்கணும். காரணம், தெய்வத்தை வழிபடக்கூடிய வேலையில பித்ருக்கள் வர பயப்படுவாங்க அப்படின்றது சொல்லுது சாஸ்திரம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள்ல தான் தர்ப்பணம் செய்யணும். நம்மளோட முன்னோர்கள் எந்த திதியில இறந்தாங்களோ அந்த திதி மற்றும் அந்த பட்சம், அந்த மாதம் ஆகியவற்றில சிரார்த்தத்தை செய்யணும். இறந்த நாள்ல செய்ய வேண்டிய சிரார்த்தத்தை ஒரு சிலர் இறந்த நட்சத்திரத்துல செய்யறாங்க. அதை தவிர்க்கிறது உத்தமம். ஏன்னா அன்றைய தினம் திதி மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இறந்த திதியில சிரார்த்தம் செய்யறது தான் சிறப்பு. மனிதர்கள் நாம வாழ்ற காலத்துல தான தர்மங்கள் செஞ்சு வரணும். நம்ம பெற்ற தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும் காலத்துல அவங்களோட மனம் நோகாமல் நடந்து கொள்றதுதான் மிகப்பெரிய தர்மம். இறந்ததுக்கு அப்புறமா செய்யற தானத்தை விட இருக்கும்போது அவங்களுக்கு மூன்று வேளையும் நல்ல ஆகாரம் கொடுக்கறது தான் ரொம்ப பெரிய தர்மம்னு சொல்லுது கருட புராணம். பாவம் அப்படின்னா என்ன, அது யாரை சாரும், இத பத்தி நமக்கு வேதங்களும் உபநிஷதங்களும் விரிவா சொல்லுது. பொய் பேசுதல், பிறர் பொருளை அபகரிக்கிறது அல்லது அபகரிக்க நினைக்கிறது, இந்த மாதிரி தீய காரியங்கள் தான். இவை எல்லாமே பாவம்னு கருட புராணம் சொல்லுது. சிரார்த்தம், தர்ப்பணம், பித்ரு காரியம், படையல்னு பல்வேறு வார்த்தைகள் புழக்கத்துல இருந்தாலும் அவை அனைத்துமே ஒன்றையே குறிக்கிறது. நதிகள் பல இடங்கள்ல உற்பத்தியாகி பல ஊர்கள் வழியா வரும்போது அவை ஆறுன்னு பெயர் பெற்று சமுத்திரத்துல கலக்குது. அது மாதிரி நாம செய்யற சிரார்த்தம் ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட முன்னோர் இறந்த திதியில செய்யப்படுறது. தர்ப்பணம்ன்றது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யப்படுது. படையல்ன்றது வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யப்படுறது. ஆனா இவை எல்லாமே இறந்த முன்னோர்களுக்காக செய்யப்படக்கூடிய சடங்குகள். இவை நம்மளோட முன்னோர்களை சென்றடைஞ்சு அவங்களோட ஆத்மாக்களை குளிர்விச்சு நமக்கு அவங்களோட ஆசிகளையும் பெற்று தரும் அப்படின்றது சத்திய வாக்கு. நவீன உலகம், விஞ்ஞான யுகம், கணினி யுகம்னு காலம் வேகமா மாறிடுச்சு. என்னோட வாழ்க்கையும் இயந்திரமயமாகிட்டு தர்ப்பணம் செய்யவே நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. மாதத்துல ஒரு முறையாவது வருகிற அமாவாசைக்கு இப்படி சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஆறு முறை தர்ப்பணம் செய்யணும்னு சொல்லுது வேதம். அதனால எந்த சாக்கு போக்கும் சொல்லாம தட்டி கழிக்காம முன்னோரை உரிய காலத்துல வழிபடுறது நமக்கு நன்மையை கொடுக்குன்றத மறந்துடாதீங்க. இது எல்லாத்தையுமே செய்ய முடியல அப்படின்னாலும் ஆடி மாத அமாவாசை தர்ப்பணமும் தை மாத அமாவாசை தர்ப்பணமும் அவசியம் செய்யணும். ஒவ்வொரு வருஷமும் செய்ய வேண்டிய சிரார்த்தம் விட்டு போனா தீட்டு ஏற்படுறதுனால மகாலயபட்சம் அன்னைக்கு தர்ப்பணம் செய்யலாம்.
இந்த புனிதமான தர்ப்பணங்களை உத்தராயண தட்சிணாயன காலங்களை செய்யாமல் இருந்தால் குழந்தையின்மை, கருக்கலைவு, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, அகால மரணம், திருமண தடை, தீய பழக்கங்கள், ஊனமுற்ற குழந்தை பிறப்பு, மூளை வளர்ச்சி குறைவுள்ள குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி விரும்பத்தகாத சம்பவங்கள் எல்லாமே குடும்பத்துல நடைபெற்று நம்மளோட நிம்மதியையே குலைச்சிடும்னு சொல்லுது சாஸ்திரம். இவை பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், நாதி தோஷம், பந்து தோஷம், புத்திர தோஷங்களா திகழ்து. இவை முறையற்ற வாழ்க்கை, தேவையற்ற கோபம், மன உளைச்சல், மன அழுத்தம், தற்கொலை சிந்தனை, உடல் வலி, இந்த மாதிரி எல்லாத்தையும் உருவாக்கி நிம்மதியற்ற வாழ்க்கையே கொடுத்துடும். ஆத்ம காரனாகிய சூரியனும் மனோகாரனாகிய சந்திரனும் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில இணைவாங்க. இதையே அமாவாசைன்னு சொல்றோம். சூரியன் அப்படின்றத பித்ரு காரகன்னும் சந்திரன் அப்படின்றத மாத்ரு காரகன்னு சொல்லுது ஜோதிடம். அதனால சூரியன் சந்திரன் இணைகிற அமாவாசையில இறந்த தாய் தந்தை மற்றும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆராதிக்கிறது சிறப்புன்னு சொல்லுது சாஸ்திரம். கிட்டத்தட்ட நம்மளோட மூன்று தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு செய்யற ஆராதனை நம்மளையும் நம்மளோட சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் சொல்லுது கருட புராணம். சூதமா முனிவர் சௌகாதி முனிவர்களை நோக்கி கூறினாரு. வேத வடிவிலான பெரிய திருவடி பரம காருண்யரான திருமாலோட திருவடிகளை தொழுது, பெருமாளே, முன்பு கூறியருளிய அச்சிரவணர்கள் பன்னிருவர்களும் யார்? அவர்கள் யாருடைய புதல்வர்கள்? வைவஸ்தவத நகரத்தில் அவர்கள் இருப்பதற்கான காரணம் என்ன? மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அச்சிரவணர்கள் எவ்வாறு அறிவார்கள்? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு கூற வேண்டுகிறேன் என்று வேண்டினான். அதற்கு திருமால் மகிழ்ந்து கூறலானார். புல்லரசே கேட்பாயாக, ஊழி காலத்தில் தன்னந்தனியனாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவானவர் அயனராதி தேவரோடு யாவரும் யாவும் தன்னுள்ளே ஒடுக்கி கொண்டு நெடும்புனலில் பள்ளி கொண்டிருந்தார். அப்போது மகாவிஷ்ணுவின் உத்தி கமலத்தில் நான்முகனாகிய பிரம்மன் தோன்றி ஸ்ரீ ஹரியை குறித்து நெடுங்காலம் மாதவம் புரிந்து வேதங்களையும் படைத்தருளினார். அவ்வாறு படித்த உடனேயே உருத்திரன் முதலிய தேவர்கள் எல்லாரும் அவரவர் தொழில்களை செய்ய துவங்கினார்கள். எல்லாரையும் விட ஆற்றல் மிக்க யமதர்மராஜனும் ஜைமினி என்ற நகரத்தை அடைந்து சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஜீவர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை அறிய வேண்டும் என்று ஆராய்ந்தார். அறிய தொடங்கிய அவனுக்கு சேதனர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. பல காலம் முயன்றும் அவனால் அந்த செயலில் வெற்றி அடையவும் முடியவில்லை. எனவே யமதர்மராஜன் மனம் வருந்தி நான்முகனை கண்டு வணங்கி, சதுர்முகனே, மகாதேவனே, அடியேன் ஜீவர்களின் பாவ புண்ணியங்களை தெளிவாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அறிந்தால் அல்லவா பாவிகளை தண்டிக்கவும் புண்ணியசாலிகளை ரட்சிக்கவும் முடியும். ஆகையால் அவற்றை உணர்ந்து அறிந்து தக்கவை செய்யவும் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதை கேட்டதும் நான்முகன் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து நீண்ட கண்களை உடையவர்களும் மிக்க மேனிய சகுடையவர்களும் மனக்கண்ணால் யாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடியவர்களான பன்னிரண்டு புதல்வர்களை படைத்து யமதர்மனை பார்த்து, தர்மனே, உலகத்தில் பிறந்த ஜீவர்கள் அனைவரும் நினைப்பதையும் பேசுவதையும் செயல் புரிவதையும் உணர்ந்தறிய வல்லவர்கள். இவர்கள் ஜீவர்கள் செய்வதை எல்லாம் அறிந்து உனக்கு அறிவிப்பார்கள் என்று சொல்லி அப்பன்னிருவரையும் யமதர்மனுடன் செல்லும்படி செய்தார். காலனும் பிரம்மனை வணங்கி அந்த பன்னிரு சிரவணர்களோடு தென்புலத்தை அடைந்து சேதனர்களுடைய புண்ணியங்களையும் பாவங்களையும் அறிந்து அவற்றுக்கு தக்கவாறு தண்டித்தும் காத்தும் வந்தான். பூவுலகில் வாழ்வின் இறுதி காலம் முடிந்த உடனேயே வாயு வடிவினான ஜீவனை யமகிங்கர்கள் யமபுரிக்கு இழுத்து செல்வார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகை புருஷார்த்தங்களில் தர்மம் செய்த உத்தமர்கள் யாவரும் தர்ம மார்க்கமாகவே வைவஸ்த நகரம் எனும் யமபுரிக்கு செல்வார்கள். மோட்சத்தில் இச்சை கொண்டு வேதை சாஸ்திர புராணங்களை அறிந்து தெய்வ பக்தி செய்பவர்கள் தேவி விமானம் ஏறி தேவர் உலகை அடைவார்கள். பாவிகள் கால்களால் நடந்தே செல்வார்கள். கடுமையான கொடுமையான கரடு முரடான பாதையை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆளும் காலத்தில் ஜீவன் சிரவணரை பூஜித்தவனாக இருந்தால் ஜீவனின் பாவங்களை மறைத்து புண்ணியங்களை மட்டுமே யமதர்ம தேவனிடம் சொல்வார்கள். பன்னிரண்டு கலசங்களில் தண்ணீர் நிறைந்து அன்னம் பெய்து அக்கலசங்களை அந்தந்த சிரவணரை குறித்து தான தர்மங்கள் செய்தால் ஜீவனுக்கு யமலோகத்தில் சகலவிதமான நன்மைகளையும் செய்வார்கள். கருடா, பன்னிரண்டு சிரவணர்களின் தோற்றம் முதலியவற்றை சொல்லும் இந்த புண்ணிய சரிதத்தை பக்தியோடு கேட்டவர்கள் பாவம் நீங்கிய புனிதர் ஆவார்கள் என்று கூறி அருளினார். அடுத்த ஒரு பதிவுல இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.